bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi glitz பொறுத்த வரைக்கும் ஜோதிடம் மட்டுமல்ல, ஆன்மீகம் சார்ந்த எத்தனையோ விஷயங்களை சொன்னாலும் கூட மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் மனிதனை வருத்துவது ரெண்டு தான். அது என்ன சொல்லுவாங்கன்னா கடன். நாம் எல்லாம் பிறவியே ஒரு கடன் தானே. அந்த வகையில் பார்க்கும் பொழுது கடன் கடன் பட்டான் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வந்தது போல அந்த ரணம்னா பொண்ணுங்க நோயின்னு சொல்லுவாங்க, ருணம்னா கடன். ஒரு மனிதன் வாழ்க்கையில கடன் மட்டும் வரவே கூடாதுங்க. அதாவது யமனை கண்டும் அஞ்சாத இந்த மனித மனம் அந்த கடன்காரனை கண்டுவிட்டால் நடுங்கி போகின்றது. ஏன்னா கொடுத்த வாக்கு என்ன நடந்து விடுமோ, அவன் வாயிலிருந்து எந்த வார்த்தை வந்து விடுமோ, நிம்மதி குலைந்து விடுமோ, குடும்பத்தை அச அசக்கி விடுமோ என்றெல்லாம் ஒரு பயம். அதுக்கு எத்தனையோ பரிகாரங்கள் இருக்கின்றது. எத்தனை ஆயிரம் பரிகாரங்கள் சொல்ல, ருண விமோசனம் என்று சொல்லி கூட வேதங்கள் சொல்லியிருக்கிறது. நரசிம்ம ருண விமோசனம், விஷ்ணுவாயா ருண விமோசனம், சிவன் ருண விமோசனம், கணபதி ருண விமோசனம் என்றெல்லாம் ருணத்துக்கான கடனுக்கான விமோசன மந்திரங்கள் இருந்தாலும் கூட ஒரு எளிய பரிகாரம், ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் நமக்கெல்லாம் தெரியும். சிதம்பரம் போவீங்க, சிதம்பரம் போனீங்கன்னா நடராஜருக்கு குஞ்சித பாதம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு காலை ஊன்றி ஒரு காலிலே தூக்கி இருப்பார். அவர் பாதத்துல பார்த்தீங்கன்னா குஞ்சித பாதம் என்று சொல்லக்கூடிய வெட்டி வேரினால் செய்யப்பட்ட ஒரு அழகான ஒரு வளையம் இருக்கும். அவ்வளவு சிறப்புங்க. வாழ்க்கையில எத்தனையோ கடன், எத்தனையோ துன்பங்கள், எத்தனையோ துயரங்கள், எத்தனையோ பிரிவுகள் இருந்தாலும் கூட இன்னைக்கு நான் சிதம்பரம் செய்யும் பொழுது அங்கே என்னுடைய குருநாதர் இருப்பார். அவருக்கு எனக்கு அன்பாக தரக்கூடியது அந்த வெட்டி வேரால் செய்யப்பட்ட குஞ்சித பாதம் என்று செய்யக்கூடிய அதுதான். அந்த வெட்டி வேர் வீட்டில் இருக்கணுங்க. அந்த வெட்டி வேர் குஞ்சித பாதம் கிடைத்தால் நன்மைதான், இல்லை என்றால் வெட்டி வேர் ஒரு வீட்டில் குடும்பத்தில் நல்லா பாருங்க, இது கோடை காலம், இந்த வெட்டி வேரினால ஒரு பானை இல்லையோ இல்லை ஒரு நீர் நிறைந்த ஒரு பாத்திரத்தை வெட்டி வேரை வைத்து அந்த நீரை அருந்துவது உடலுக்கு குளிர்ச்சியை தந்தாலும் கூட மனசுக்கு குளிர்ச்சியை தருவது என்னன்னு பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றுறீங்க. நம்ம தீபம் நிறைய தீபம் ஏற்றுறோம். இன்னைக்கெல்லாம் கூட்டு தீபம் என்று சொல்லி ஏற்றெல்லாம் குழப்பம் அடைகிறாங்க. அப்பெல்லாம் செஞ்சிடாதீங்க, தப்பு. நாலு எண்ணம் கலந்து அஞ்சு எண்ணம் கலந்துலாம் தீபம் ஏற்றாதீர்கள். ஒன்றென்று அது நன்றென்று நல்லெண்ணெயில தீபம் ஏற்றுங்க, நெய்யில தீபம் ஏற்றுங்க, ஆலயங்களில் கொண்டு போனால் இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்ற முயற்சி பண்ணுங்க. அதை தவிர்த்து மற்ற எண்ணெய்களை சேர்த்து ஏற்றுவதெல்லாம் அவ்வளவு சிறப்பு இல்லை. நிறைய குடும்பத்தில் கடன் வருவதற்கே இந்த கலப்பு எண்ணெயில தீபம் ஏற்றுவது தான். கடனை அடைய வேண்டும் என்று சொல்லி கடனை வாங்க முயற்சிக்க வேண்டாம். ஒரு அருமையான ரகசியம் சோழி பிரசனத்தின் மூலமா நான் ஒன்று சொல்றேன். எத்தனை கடன் இருந்தாலும், எத்தனை துன்பம் இருந்தாலும், எத்தனை துயரம் இருந்தாலும், என் அனுபவங்க, கடன் மாறி ஒரு மனிதருக்கு வரவே கூடாதுங்க. இப்பிறவியில் கடனை அடைக்க வேண்டால் எப்பிறவி அடைப்பாய் என்று சொல்லுகின்றோம் அல்லவா? அந்த வகையில பார்க்கும்போது தீபம் ஏத்துறீங்கல்ல, ஒரு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வீட்டில் சிலர் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா மாடாக்குழி அப்படின்னே இருக்கும். ஒரு நீட்டாக மூணு அடி உயரத்தில் ஒரு விளக்கு, அதுக்கு ஒரு பாவாடை கட்டி அற்புதங்க அவங்கெல்லாம். அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றும் பொழுது தீப திரியோடு வெற்றி வேரையும் கலந்து ஒரு தீபமாக ஏற்றித்தான் பாருங்கள். வெற்றி வேருக்கு அவ்வளோ மகிழ்ச்சி. இந்த வெற்றி வேருடைய தீபம் அந்த புகையானது அந்த இல்லறம் முழுவதும். ஏன் அந்த வெற்றி வேறு தீபத்தை வீட்டில் தான் ஏற்றணுமா? ஆஃபீஸ்லையும் ஏற்றலாமே, அலுவலகத்தில் ஏற்றலாம். அந்த அலுவலகத்தில் பொருளாதார நெருக்கடி இருக்கா? அந்த அலுவலக தொழிலாளர் பிரச்சனை இருக்கா? எந்த பிரச்சனையும் தீர்ப்பது இந்த வெற்றி வேர். தனித்த வெற்றி வேரில் ஏற்றுவதை விட அந்த தீப திரியோடு சேர்த்து வெற்றி வேரை ஏற்று வழிபடுவது மனசுக்கு மட்டுமல்ல, உடலுக்கு மட்டுமல்ல, நம் பிரச்சனைக்கும் ஒரு தீர்வாக அமையும். கடன் வாங்குவது காலம் நேரம் பார்க்காம நம்ம வாங்கிடுறோம். ஒருத்தர் கடன் கொடுக்குறாருன்னா உடனே ஓடி போய் வாங்கிடுறோம். அது இரவு என்ன பகல் என்ன? காமமும் கடலும் ஒன்றுதான். அதுக்கு என்ன கண் கெட்ட பின்பு சூரிய நமஸ்காரம் மாதிரி ஒரு காமம் எப்போ வருதுன்னு தெரியாது, கடன் எப்போ வருதுன்னு தெரியாது, எப்போ வாங்குறோன்னு தெரியாது. நான் சொல்ற காமம் என்பது ஆசை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு வெள்ளி செவ்வாய் அந்த காலகட்டத்தில் அந்த பூஜையை பண்ணிட்டு வெற்றி வீராளர் ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு கொஞ்சம் நான் கொஞ்சம் பணம் அவர் கொடுக்க வேண்டிய பணம் முழுமையாக அடைய முடியாவிட்டாலும் கூட கொஞ்சம் எடுத்து வைத்து அந்த காலகட்டத்தில் கொடுப்பீர்கள். வாங்கிய கடன் எப்படி ஒரு தீபம் சுடர்விட்டு பிரகாசிக்கிற மாதிரி நம்ம வாழ்க்கையில் கடன் இல்லாத ஒரு வாழ்வாமை. உப்பு கரையுது இல்லையா, அந்த மாதிரி நம்முடைய கடன் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைவதை நாம் கண்கூடாக பார்க்கலாம்.